அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். இது தமிழ்நாடா உத்தரப்பிரதேசமா அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொரு நாளும் எழுந்துட்டே தான் இருக்கு. குறைஞ்ச பாடு கிடையாது. நம்ம தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம், இது தமிழ்நாடா உத்தரப்பிரதேசமா, என்னடா மாநிலம் இது, என்னடா ஆட்சியாளர்கள் நீங்க அப்படின்னு தொடர்ச்சியா கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் இது நம்ம எழுப்பிட்டே இருக்கிறோம். ஆனா இது பெரியார் மண், திராவிட மாடல் அப்படின்னு மக்களை ஏமாற்றுவது தொடர்ந்துட்டே இருக்கு. பல பேரும் இங்க வந்து திமுக ஆதரவாளர்கள் பல பேர் இருப்பாங்க, அல்லது திமுக எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு ரெண்டு பிரிவுகள் இருப்பாங்க. திமுக ஆதரவாளர்கள் அல்லது திராவிட மாடலை அந்த ஆட்சியை வந்து வரவேற்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அது நடக்கக்கூடிய குறைபாடுகளை கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த எதிர்ப்பாளர்கள் தற்குறிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, திமுகவை மட்டும் டார்கெட் பண்ணி சும்மா ஏதோ ஒன்று கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. நம்ம அந்த நோக்கத்துல இல்லை. உண்மையாகவே இது குற்றம் அப்படின்னா குற்றம் நம்ம பேசுறோம், சரி அப்படின்னா அதை நம்ம வாழ்த்தி வரவேற்று நம்ம வாழ்த்து சொல்றதுல எந்த வகையான பாகுபாடு நமக்கு கிடையாது. அந்த வகையில இப்போ சமீபத்துல போன வாரம் நடந்த ஒரு வீடியோ நம்ம பார்த்தோம். ஏன் தமிழ்நாட்டை உத்தரப்பிரதேசத்தோடு நம்ம ஒப்பிடுறோம் அப்படிங்கிற கேள்விக்கு இந்த வீடியோ நீங்க பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும்.
தமிழ்நாடு தானே இது? நீங்க எப்படி எங்களோட உரிமை பறிக்கலாம்? அப்ப கறிக்கடை தவிர மத்த எந்த கடை வேணாலும் அனுமதிக்கணும், கறிக்கடை மட்டும் அனுமதிக்கணும், என்ன அர்த்தம்? யார் இது வந்து நீங்க
வீடியோ பார்த்தோன்னே லைட்டா உங்களுக்கு குழப்பம் இருக்கா, எதுக்காக இந்த வீடியோ தெரியல அப்படின்னு ஒரு மாதிரி குழப்பம் இருந்ததுன்னா ஒன்றும் இல்லை. இறைச்சி கடை, கறி கடை நடத்துறாங்க இஸ்லாமிய மக்கள். அங்க நடத்தக்கூடாது, கடையை மூடுங்க அப்படின்னு காவல்துறை போய் அவங்க வந்து வலுக்கட்டாயமா அவங்கள மூட சொல்றாங்க. அப்படியான ஒரு விஷயம் தான். அதை வந்து எதிர்த்து ஒரு தோழர் வந்து அங்க வந்து அதுக்கான கேள்வி கேட்கிறார். நீங்க எப்படி மூட சொல்லலாம், உங்களுக்கு என்ன சட்டம் இருக்கு, இங்க எல்லா கடைகளும் திறந்திருக்கும் போது இந்த கடையை, இந்த கறி கடையை மட்டும் நீங்க மூட சொல்றீங்கன்னா என்ன காரணம் இருக்கு, உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு, எந்த அடிப்படையில் வந்து கடையை மூட சொல்றீங்க, இது எங்க உரிமை கிடையாதா, இப்ப எங்க உரிமை நீங்க பறிக்கிறீங்க அப்படின்னு அந்த இளைஞர் வந்து பேசுறாரு. காந்தி ஜெயந்தி, மகாவீரர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு மாதிரி கூப்பாடு போட்டுட்டு இருந்தவங்க இப்ப என்னடான்னா எப்பவுமே கறிக்கடை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சொல்லுங்க, இது என்ன பெரியார் மண்ணா, இல்ல காந்தியை கொன்ன சாவர்கர் கோட்சே மண்ணா, உத்தரப்பிரதேசமா, மகாராஷ்டிராவா, ராஜஸ்தானா, பீகாரா, என்னது இது, என்னது இது? உண்மையாகவே இந்திய அளவுல பார்த்தோம்னா தமிழ்நாடு மிகச்சிறந்த அறிவார்ந்த சமூகம் இருக்கக்கூடிய ஒரு மண்ணு. மதமோ சாதியோ அவ்வளவு சீக்கிரம் வந்து இங்க புறையோடிடாது, இங்க வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து மக்கள் வந்து அதுக்கு வந்து ஆளாயிட மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தாலும் மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. ஆனா அரசும் அரசு அதிகாரிகளும் நாங்க தெளிவா இருக்க மாட்டோம், காவி பாசிச சங் பரிவார் கூட்டத்துக்கு அந்த சங்கூதர மாதிரி சொம்படிக்கிற மாதிரி ஜால்ரா போடுற மாதிரியான வேலைகள் எல்லாம், இன்னும் சொல்ல போனா யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்துல என்னெல்லாம் செய்வாரோ அதை நான் இங்க செய்வோம். உத்தரப்பிரதேசலயாவது யோகி ஆதித்யநாத் ஒருத்தன் இருக்கான்யா, அப்படி ஒரு ஆள் இங்க இல்லாமையே ஆட்டோமேட்டிக்கா கீ கொடுத்த மாதிரி இங்க எல்லாமே சர்வசாதாரணமா நடந்துட்டு. நம்மளுக்கு கேள்வி எழுதா இல்லையா? மகாவீர் ஜெயந்தி வருது மூன்றான்னு நீங்க சரி ஓகே, ஏதோ ஒரு சமூக மக்கள் கும்பிடுறாங்க, புலால் உண்ணாம ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாங்க, மூன்றா அப்படின்னு நம்மளும் ஒத்துக்கிட்டோம். உடனே காந்தி ஜெயந்தி வருது, அதை திறக்கக்கூடாது இதை திறக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, இது ஒரு தேச தந்தை, உயிர் கொடுத்த ஒரு பெரிய அகிம்சை தலைவர், சுதந்திரம் வாங்கி கொடுத்த தாத்தா, சரி மூடுங்கடா அப்படின்னு நம்மளே என்ன பண்ணிக்கிட்டோம், சமாதானப்படுத்திக்கிட்டு அவங்க உண்மையாக மரியாதையோட நம்ம அன்னைக்கு நம்ம மூடுறோம். இப்ப என்னடான்னா எப்பவுமே திறக்கக்கூடாதுன்னா என்ன, எப்பவுமே திறக்கக்கூடாதுன்னா என்ன? அதுவும் அது பாருங்க, அதுவும் இஸ்லாமியர்களை தான் டார்கெட் பண்ணுவாங்க இந்த காவல்துறை. தமிழ்நாடு அரசு காவல்துறை யாரு கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னு பல வீடியோக்கள்ல பல சந்தர்ப்பங்கள்ல நம்ம கேள்வி எழுப்பி இருக்கிறோம். இப்ப அந்த கேள்வி எவ்வளவு உண்மையாக எவ்வளவு தர்க்க ரீதியாக சரியா இருக்கா பாருங்க. இஸ்லாமியர்கள் பாதுகாவலன்னு சொல்லுது திராவிட மாடல் அரசு, தலித்துகளின் பாதுகாவலன் சொல்லுது திராவிட மாடல் அரசு. இங்க எல்லாமே பாதுகாப்பாக சமத்துவமாக நடத்தப்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய திராவிட மாடல் அரசு. இஸ்லாமியர்கள் இங்க பாதுகாப்பா இருக்கிறாங்களா? மனசை தொட்டு சொல்லு. தலித்து மக்கள் இங்க மகிழ்ச்சியாக பாதுகாப்பாக இருக்கிறாங்களா தமிழ்நாட்டுல? அப்ப இன்னைக்கு இது எதுவா மாறி இருக்கு? கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசத்தோட ஒப்பிட்டு நம்ம பேசுறோம் அப்படின்னா இங்க இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்க வியாபாரம் பண்ண முடியல, ஏதோ கறிக்கடன்னு கிடையாது, எந்த கடையுமே இல்லை. பெரும்பான்மையான இடத்துல இஸ்லாமியர்களை பார்த்தாவே இந்த காவல்துறைக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் என்ன இருக்குன்னா, அநாத பயலக இவனை தொட்டும்னா கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. உடனே லைன்ல வருவாங்க, நம்மளை வந்து ஏதோ இஸ்லாமிய கைக்கூலி, நம்ம தொப்பி போட்டிருக்கிறதுனால நம்மளையும் இஸ்லாமியன், நம்ம எதோ பாகிஸ்தான்ல இருந்து காசு வருது, ஈராக்ல இருந்து காசு வருது, என்னென்னமோ சொல்லுவாங்க. சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை மக்களா மட்டுமே பார்க்கறதோட நோக்கத்தினால அவங்க பாதிக்கப்பட்டா நம்ம குரல் எழுப்புறோம். அவன் இஸ்லாமியனா, கிறித்துவனா, ஹிந்துவா, ஜைனனா, பௌத்தனா, எதுவுமே நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ ஏன் இஸ்லாமியன் குறிப்பிட்டு நம்ம பேச வேண்டியது இருக்கு அப்படின்னா, நீங்க அவனை எப்படி அணுகுறீங்க, மதத்தின் அடிப்படையில இஸ்லாமியன் அடிப்படையில அணுகுறீங்க, அதனால நம்ம இஸ்லாமியன் கோடிட்டு காட்ட வேண்டிய தேவை இருக்கு. இது ஒண்ணும் இல்லை, இந்த மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய கிளையனூர்ல தான் இந்த சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்தை கண்டிச்சுதான் அந்த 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 நபர் பேசுறார், பாசில் அப்படிங்கிற அந்த நபர். உண்மையாவே அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இப்படி கண்ணு முன்னாடி ஒரு குற்றம் நடக்குதுன்னா, ஒரு மக்களை வந்து காவல்துறை ஏவி ஒரு அடக்குமுறை செய்யறாங்கன்னா உடனடியாக களத்தில் இறங்கி கேள்வி கேட்கக்கூடிய துணிச்சல் இப்ப சமீபத்துல இந்த இளைஞர்கள்கிட்ட துளிர் விடுது. அதை உண்மையை நம்ம ஒத்துக்கிறோம், உண்மையுமே பாராட்டுறோம். பிபிஆர் சார்பாக இந்த ஃபாசில் தோழர் அவர்களுக்கு அவர் எந்த அமைப்போ இஸ்லாமிய கட்சியோ எந்த அமைப்போ பிரச்சனை இல்லை. ஒரு அரசு அதிகாரிகள் அரசு மூலமாக வந்து யாரோ ஒருத்தனோட தூண்டுதல் பேர்ல குடைச்சல் கொடுக்குறான்னா அது எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய கடமை ஒவ்வொரு குடிமகனுக்கும் உண்டு. அப்படியான ஒரு விஷயத்தை செஞ்ச பாசிலுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மாநில உரிமையை காப்பாற்ற போறோம் அப்படின்னு நாடாளுமன்றத்துல பேசுறதெல்லாம் ஒரு பக்கம், தூக்கி ஒரு ஓரமா வைங்க. முதல்ல தமிழ்நாட்டை உத்தரப்பிரதேசமாக பீகாராக மாத்துவதற்கான சூழ்ச்சி நடந்திருக்குல்ல, அதை தடுக்கிறதுக்கு திராணி இருந்தா, வக்கு இருந்தா, தைரியம் இருந்தா தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது இஸ்லாமியர்களுக்கு நடந்துருச்சு நம்ம குரல் கொடுக்குறோம், அப்படி இல்லை. தலித்துகள் படுகொலை செய்யப்படுறாங்க நம்ம குரல் கொடுக்குறோம், அப்படி இல்லை. யாரை யார் ஆணவமாக பார்த்தாலோ, யாரை யார் ஆணவத்தோட தாக்குதல் ஏற்படுத்தினாலோ, யார் யார் மேல ஆணவத்தோட அடக்குமுறை செஞ்சாலோ பாதிக்கப்படக்கூடிய அந்த மக்களுக்காக பேசுறது நம்மளோட வழக்கம். தெளிவா புரிஞ்சுக்கிங்க. இதுல எந்த வகையான லாபமும் நம்மளுக்கு கிடையாது. அப்போ மாநில அரசு குறைஞ்சபட்சம் முழுக்க இந்தியா முழுக்க சங் பரிவார் கூட்டங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக, தலித்துகளுக்கு எதிராக, மலைவாழ் மக்களுக்கு எதிராக, பழங்குடிகளுக்கு எதிராக முழுக்க முழுக்க வன்மத்தோட தங்களோட ஆணவத்தை அதிகாரத்தை திணிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படியான போக்கு தமிழ்நாட்டிலையும் இது தொடங்கி இருக்குன்னு நினைக்க வேணாம். இது ரொம்ப நாளாச்சு, ரொம்ப நாளாச்சு. இஸ்லாமிய சமூகத்திலிருந்து எவனாவது சமூக சேவகத்துக்கு வந்தான்னா அவனை டார்கெட் பண்ணி சங் பரிவார் கூட்டம் அவனை கொலை பண்ணும். இப்ப அதுக்கு மேல அவன் வந்து என்ன பண்ணியிருப்பான், எனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், எனக்கு வந்து கொலை மிரட்டல் இருக்குன்னு சொன்னா கண்டுக்கிறது கிடையாது. யாரு கண்டுக்கிறது இல்ல? இந்த காவல்துறை கண்டுக்கிறது கிடையாது. கொலை செய்யப்பட்ட பிறகு குற்றவாளியை கொசு வலை போட்டு தேடுகிறோம். என்னத்தை வலை போட்டு தேடுறது? எனக்கு உயிருக்கு அச்சமா இருக்கியா, பாதுகாப்பு கூடியானா அப்போ பாதுகாப்பு கொடுக்கறத விட்டுவிட்டு, அல்லது சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளியை கைது செய்யறதை விட்டுவிட்டு எல்லாம் சோழி முடிஞ்ச முன்னாடி நாங்க சட்டத்தை எங்க நிலைநாட்டுறோம்? எங்க நிலைநாட்டுறோங்க? கறிக்கடை வைக்க முடியலைங்க தமிழ்நாட்டுல. மாட்டுக்கறியோ ஆட்டுக்கறியோ கோழிக்கறியோ பன்னிக்கறியோ அவனுக்கு விருப்பப்பட்ட கறியை அவன் சாப்பிடுவான், அது அவனோட உரிமை. அதை விட்டுவிட்டு நான் வந்து என்ன சொல்றது, எவனோ ஒருத்தன் பேச்சை கேட்டுக்கிட்டு காவல்துறை ஆடுச்சுன்னா அது தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்த்துச்சுன்னா யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? இது தடுக்கணுமா வேணாமா? தடுக்கணும். தடுக்க முடியாத அரசுக்கு என்ன பேரு? கையாலாகாத அரசுன்னு பொதுமக்கள் காரி துப்புவானா துப்ப மாட்டானா? உணவும் உடையும் தனி மனித உரிமை. இத முதலாளித்துவ சிந்தனையோடு தமிழ்நாடு அரசு அந்த இந்த காலங்காலமாக வஞ்சிக்கப்படக்கூடிய அந்த மக்கள் மீது நீங்க முதலாளித்துவ சிந்தனையோடு இந்த கடைபிடிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், மக்களோட கோபம் வரக்கூடிய தேர்தலை எதிர்ஒழிச்சிடும், உறுதியாக இது எதிர்ஒழிச்சிடும். ஏன்னா இஸ்லாமியர் காப்பாத்துறோம்னு சொல்லிக்கிட்டு இஸ்லாமியர்கள் இவ்வளவு பெரிய ஆபத்திற்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க அரசு, தலித் மக்களோட ஓட்டை வாங்கிக்கிட்டு தலித் மக்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்படுறாங்க, அது வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்க அரசு, எந்த வகையான பாதுகாப்பும் தர்றதே கிடையாது. அப்படி நாம அரசு என்ன செஞ்சாலும் எதிர்த்துறது அப்படின்ற நோக்கத்துல நம்ம இல்லை. உண்மையாகவே திமுக அரசு பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கு, அதை நம்ம பாராட்டுறோம், வரவேற்கிறோம். போன வாரம் கூட 2 காணொலிகள் அரசுக்கு ஆதரவாக நம்ம போட்டோம். ஆதரவான அவங்க செஞ்ச செயல் நல்லா இருந்தது, பாராட்டுக்குரியது. இது இந்த சம்பவத்துல அப்போ MK Stalin நேரடியாக இதை செய்ய சொன்னாரா அப்படின்னு நம்ம எந்த இடத்துக்கும் குறிப்பிடல. இந்த சம்பவத்துக்கு முதலமைச்சர் பொறுப்பேற்கணுமா இருக்கக்கூடாதா? ஏன்னா முதலமைச்சர் தான், MK Stalin தான் போலீஸ் அமைச்சர், காவல்துறை அமைச்சர், அவர் தான் மினிஸ்டர். இப்ப அவர் தானே பதில் சொல்லணும். இது போல தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க பரவலா இப்ப அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சங் பரிவார் கும்பல். சங் பரிவார் கும்பல் முழுக்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அரசு பொறுப்புல வந்து உட்காந்துட்டான். காவல்துறையில, அரசு அலுவலகங்கள்ல ஆசிரியர்களாக பல மட்டங்களை வந்து உட்காந்துட்டாங்க. அவங்களோட வேலையை கன கச்சிதமா சங் பரிவாரோட தூண்டுதல் பேர்ல அவங்க நடத்த துவங்கிட்டாங்க. அப்படியான ஒரு காட்சி தான் மயிலாடுதுறையில கிளியனூர் நடந்த இந்த கறிக்கடையை வந்து மூடுங்க அப்படின்னு காவல்துறையே போயிட்டு அங்க பிரச்சனை பண்றது. தயவு செஞ்சு அரசு அதிகாரிகளா இருக்கட்டும், நீங்க யாரை வேணா இருந்துட்டு போங்க, மக்களோட உணர்வை நீங்க கொச்சப்படுத்தாதீங்க. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீங்க முதலாளித்துவ கூட்டத்துக்கு நீங்க வாலாட்டிட்டு இருந்தீங்கன்னா உண்மையாகவே இது மக்கள் அரசா இல்ல முதலாளித்துவ அரசா அப்படின்னு நீங்களே கேள்வி கேட்டுக்குங்க.